நண்பர்களே வணக்கம். நாமக்கல் மாவட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் அறக்கட்டளையின் முதலாம் ஆண்டு விழா நமது பரமத்தி வேலூர் வெங்கரையில் மதிப்பிற்குரிய விஜயண்ணன் அவர்கள் இல்லத்தில் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்த விழாவை சிறப்பிக்கும் பொருட்டு நமது நாட்டுப்புற கலைஞர்கள் அறக்கட்டளையின் கௌரவ தலைவர் விஜயண்ணன் அவர்களுக்கு மாபெரும் இரண்டு விருதுகள் வழங்கப்பட உள்ளது. அந்த விருதுகளை நமது அறக்கட்டளை நிர்வாகிகள் வழங்கப்பட்டுள்ளனர். வாங்க நண்பர்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நன்றி, வணக்கம்.
சொல்லிடுங்கண்ணா.
தெரியுமா?
புரியுங்கண்ணா. அது என்ன அப்படின்னா
கபடிக்கு அதிகமா நீங்க வாரி வழங்குறதுனால ஒரு கபடின்னு முன்னாடி போயிருக்காரு.
Searching for greatness in a sea of the dying and shameless. Uh, a sea of the aimless. I don't wanna be one of the nameless. I'ma wake up with the mindset that one day I'm gonna make it. And I don't think I'll be fine if I don't break my limitations. Don't try to stop me, I exist to write my own story. I'll make a decision if I want some peace or if I want the glory. Yeah, don't want a life that is complacent or possibly boring. I just want a life that is worth every day exploring. Uh. My whole life I just wanted someone who would notice me. My whole life I just wanted to be somebody to be.
Yeah, I just wanna be great.
அனைவருக்கும் இந்த பொன்னான காலை நேரத்தை எங்கள் நாமக்கல் மாவட்ட அறக்கட்டளை சார்பாக நான் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்ட அறக்கட்டளை வந்து பரமத்தி வேலூரில் கடந்த ஓராண்டு காலமாக செயல்பட்டு வருது. இந்த ஓராண்டு நிறைவு விழாவிற்கு அண்ணன் வெங்கரை பேரூராட்சி சேர்மன் அண்ணன் விஜய் அண்ணன் அவர்களை கௌரவிக்கப்படுத்துறதுக்கோசரம் நாங்கள் நாமக்கல் மாவட்ட அறக்கட்டளையிலேருந்து வந்திருக்கிறோம். அந்த அறக்கட்டளையின் தலைவர் பார்த்தீங்கன்னா வேலுச்சாமி அண்ணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்தபடியாக பொருளாளர் அவர்கள் சுரேஷ் அண்ணா அவர்களையும் வருக வருகும் என்று வரவேற்கிறேன். அடுத்தபடியாக நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் அண்ணன் அவர்களையும் மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர் அவர்களையும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த ஓராண்டு நிறைவு பெற்ற நாள் கௌரவ நாட்டுப்புற கலைஞர் கௌரவ தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு எங்கள் நாட்டுப்புற அறக்கட்டளை சார்பாக கௌரவப்படுத்தலாம் என்று இந்த அரங்கில் நாங்கள் கூடியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
கொடைவள்ளல் கபடி கபடி கொடைவள்ளல் அப்படிங்கிற
கபடி
எங்களது நாமக்கல் மாவட்ட அறக்கட்டளை நிர்வாகிகளுடைய கௌரவ தலைவர் மதிப்புக்குரிய வெங்கரை பேரூராட்சியுடைய சேர்மன் அண்ணன் திரு விஜய் என்ற மு விஜயகுமார் அவர்களுக்கு கபடி கொடை வள்ளல் என்ற விருதை வழங்கி இப்பொழுது கௌரவப்படுத்துகிறோம்.
அப்படி பேசவா?
விருது கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி பேசுங்க.
நன்றி. Paramathi Velur நாட்டுப்புற கலைஞர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக வருகை புரிந்து இந்த சிறப்பான விருதினை எனக்கு வழங்கியமைக்கு முதல்கல் மன்றத்தினுடைய அத்தனை பொறுப்பாளர்களும், தலைவர், துணைத் தலைவர், பொருளாளர் மற்றும் செயற்குழு உறுப்பினர் அனைவருக்குமே நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த நன்னாள் கிட்டத்தட்ட ஓராண்டுகளை கடந்து மிக சிறப்பாக செயல்பட்டு வரும் இந்த சங்கத்திற்கு என்னால் முடிந்தளவு உறுதுணையாக இருப்பேன் என்பதை கிட்டத்தட்ட நீங்கள் ஆரம்பிக்கும் போதே நான் சொல்லியிருந்தேன். தொடர்ந்து நம்ம பயணிச்சுட்டு வரோம். இன்னும் இச்சங்கத்தை நலிந்த கலைஞர்கள் எல்லாம் கண்டுபிடித்து நிறைய உதவிகள் நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க. அதுக்கும் நான் எப்பயும் உறுதுணையாக இருப்பேன் என்பதை தெரிவிச்சுக்கிட்டு, இந்த கலை இன்னும் நன்கு வளர நம்ம என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் இந்த அறக்கட்டளையின் சார்பாக நாம் செய்து, உங்களை போன்ற கலைஞர்கள் நிறைய வெளியிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதற்கு என்னால் முடிந்தளவு உதவிகளை செய்வேன் என்பதை தெரிவித்து, எனக்கு இந்த விருதினை வழங்கி சிறப்பித்தமைக்கு முதல்கண் எனது நன்றியும் மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை, சர்ப்ரைஸாக வந்து முதல் வருஷம் முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லி இந்த கபடி கொடைவள்ளல் அப்படிங்கிற விருதையும் மக்கள் சேவகர் அப்படிங்கிற விருதையும் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இதற்கு நன்றி கடன் பட்டவராக எந்த நேரத்திலும் என்றென்றும் உங்களோடு இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். இன்று இனிய நாளில் விஜி என்ற விஜயகுமார் அண்ணார் அவர்கள் சேர்மன் அவர்களுக்கு இதுவரையில் எங்களால் நாட்டுப்புற கலைகளுக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கிறார். இப்போ கடந்த பொங்கல் தினத்தன்று ஒரு பதினெட்டு நபர் மூத்த கலைஞர்களுக்கு சீருடை அண்ணன் அவர்கள் வழங்கினார்கள். அதற்காகவும் மட்டும் இல்லாமல் அவர் பல்வேறு துறைகளிலும் பார்த்தீங்கன்னா பல சேவைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால எங்களுடைய நாட்டுப்புற கலைஞர்கள் அறக்கட்டளை இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவின் சார்பாக அவருக்கு கபடி கொடைவள்ளல் என்ற விருதினை கொடுத்து நாங்கள் கௌரவப்படுத்துகிறோம். எங்களுக்கு என்றும் அண்ணன் உறுதுணையாக இருப்பார் என்று நம்பிக்கையில் நாங்கள் இன்னும் மேலும் மேலும் நலிந்த மூத்த கலைஞர்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை அண்ணன் துணையோடு நாங்கள் செய்வோம் என்று நன்றி.
Thank you சொல்லு, thank you sir, கும்பிடு. ம், thank you.
அனைவருக்கும் வணக்கம். நாட்டுப்புற கலை அறக்கட்டளையின் சிறப்பான பணியை சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கும் எங்களது அழைப்பினை ஏற்று இவ்விழாவிற்கு வந்து எங்களை கௌரவப்படுத்தி அவருக்கு விருது கொடுத்து எங்களுக்கு பெருமையான விஷயம் என்பதை பெருமையுடன் சொல்லிக்கொண்டு அனைவரும் ஒற்றுமையுடன் சிறப்பாக செயல்பட வேண்டும் என கூறி எனது கருத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார்பாக, எங்களுடைய நாட்டுப்புற அறக்கட்டளையின் சார்பாக நம்மளுடைய கௌரவ தலைவர் அவர்களுக்கு வாழ்த்தி ஒரு பாடல்.
பாடு பாடு, உனக்கு என்ன வருமோ பாடு.
ஐயா வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, கூடும் சபையோரே குணத்துல பெரியோரே, கூடும் சபையோரே குணத்துல பெரியோரே. ஐயா வந்தனம் நான் வந்தனோ வந்த சனம் பார்க்கணும், வந்தனம் நான் வந்தனோ வந்த சனம் பார்க்கணும். வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம், வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம். ஐயா பிச்சி மலர் எடுத்து பெரியவங்களை கும்பிட்டோம், அள்ளி மலர் எடுத்து அனைவரையும் கும்பிட்டோம். மல்லிகை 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 பூச்சூடும் மாதர்களை கும்பிட்டோம். ஐயா வந்தனம் நான் வந்தனோ வந்த சனம் பார்க்கணும், வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
ம், அட்டகாசமா இருக்கு.